வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 7700 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இந்த அதிரடியான விலையேற்றத்துக்கு முக்கியமான காரணம் உலக சந்தையில் தங்கத்தோட விலை யாரும் எதிர்பார்க்காத உச்சத்தில் காணப்படுற வேலையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வர்த்தக போரும் முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கம் ஒரு கிராம் 9758 காணப்பட்டது. 77 ரூபாய் விலையேற்றத்துடன் 9835ஆம். 8 கிராம் 78,064 காணப்பட்டது. 616 ரூபாய் விலையேற்றத்துடன் 78,680 காணப்படுற விலையில் 10 கிராமோட விலை 97,580 காணப்பட்டது. 770 ரூபாய் விலை ஏற்றத்தோட 98,350ஆகும். 100 கிராமோட விலை 9,75,800 காணப்பட்டது. ஒரே நாளில் 7700 ரூபாய் விலை உயர்ந்து 9,83,500 காணப்படுற விலை. இது எங்கடா 1 லட்சம் தொற்றுமோ அப்படிங்கிற பயமும் இங்கே காணப்படுற வேலையில் இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிராமோட விலையில ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 4000, சரிவுன்னு பார்க்குறப்ப 2500லேருந்து 3000 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில் நம்ம அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. ஒரு கிராம் 8945 காணப்பட்டது. மேற்கொண்டு 70 ரூபாய் விலை உயர்ந்து 9000ங்கிற வரலாற்று உச்சத்தை 9015 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 71,560 காணப்பட்டது. மேற்கொண்டு 560 ரூபாய் விலை ஏற்றத்தோட 72,120 அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுற விலை. 10 கிராமோட விலை 89,450 காணப்பட்டது. 700 ரூபாய் விலை ஏற்றத்தோட 90,100. 100 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 8,94,500 காணப்பட்டது. 7000 விலை ஏற்றத்தோட 9,01,500 காணப்படுது. 8 கிராமோட விலையில மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 3800, சரிவுன்னு பார்க்குறப்போ 2000 2100 வரைக்கும் அதிகபட்சம் சரிய வாய்ப்புகள் இருக்க விலையில. அடுத்து 18 கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7405 காணப்பட்டது. 55 ரூபாய் விலை ஏற்றத்தோட 7460 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராம் 59,240 காணப்பட்டது. மேற்கொண்டு 440 ரூபாய் விலையேற்றத்தோட 59,680ஆகும். 10 கிராமோட விலை 74,050 காணப்பட்டது. 550 ரூபாய் விலையேற்றத்தோட 74,600ஆகும். 100 கிராம் 7,40,500 காணப்பட்டது. 5500 ரூபாய் விலையேற்றத்தோட 7,46,000 ரூபாய் அப்படிங்கிற புதிய உச்சத்தில் காணப்படுது. இதே வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க வரி விதிப்பின் காரணமாக உலகச் சந்தையில் தங்கத்தின் விலையானது $3,389 என்கிற வரலாறு காணாத அளவு உச்சத்தில் காணப்படுகிறது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு புதிய வரலாற்று உச்சத்தை மீண்டும் இன்றும் தொட்டு நமக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் தங்கம் வாங்குவது இப்பொழுது மிக கடினமாக மாறிவிட்டது என்றே சொல்லலாம். இதை விட தங்கத்தின் விலையானது உயரவும் வாய்ப்புகள் உள்ளது.